chocolate cake செய்யலாங்க. அதுக்கு ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு தூள் பண்ண சர்க்கரை, முந்திரி ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு கப்பு பால், ஒரு ஸ்பூனு பேக்கிங் பவுடர், இது வந்து கால் ஸ்பூனு பேக்கிங் சோடா, கால் கப்பு சமையல் எண்ணெய், கால் கப்பு கொக்கோ பவுடர், இதெல்லாம் சேர்த்து செய்யலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவை ஜலிச்சுக்கணும். கப் மைதா, இந்த கால் cup cocoa powder, baking powder, baking soda, இது நாளையும் நல்லா ஜலிச்சு வச்சுக்கணும், கட்டி இல்லாமல்
வெளில வருதாயா?
நல்லா கலந்து வச்சுருங்க. அரை கப் பால் ஊற்றிக்கணுங்க. நல்லா காய வச்சு ஆற வச்ச பால் ஊற்றிக்கணும். பச்சை பால் வேணால் கூட ஊற்றிக்கலாம், ஆற வச்ச பால். இதுக்கு வந்து சர்க்கரை வந்து நல்லா தூள் பண்ணி வச்சுக்கணும். ஒரு டம்ளர் ஒரு கப்பு மாவுன்னா அதுக்கு ஒரு கப்பு சர்க்கரை. இது போட்டு நல்லா கலந்துக்கலாம். விஸ்கு வச்சு சர்க்கரை நல்லா கரையணும். ஒரு கப்பு மைதா மாவுக்கு ஒரு கப்பு தூள் பண்ண சர்க்கரை, பால் முக்கால் கப்பு. இது நல்லா கரைச்சிக்கணும். அதில் ஊற்றிக்கலாம்.
நான் ஆன் பண்ணவே இல்லையா?
கால் கப்பு சமையல் எண்ணெயில் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சைடாக கலக்கணுங்க. ரொம்ப அழுத்திலாம் கலக்கக்கூடாது. இப்படி மெதுவாக ஜென்டலாக கல கலக்கணும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு பேக்கெட் கா சால்ட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடான பின்னாடி வச்சிடலாம். உள்ளார லெமன் ஜூஸ் ஒரு கால் டீஸ்பூன் ஊற்றலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஊற்றிட்டு இப்படி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து மடிப்பு மடிப்பாக விடுது இல்லைங்களா? ஆ, இதுதான் கரெக்டான பதம். ஓகே, கேக் மோல்டில் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதை இதில் ஊற்றிடலாம். மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம் பாருங்கள், அழகாக விழுது பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு உள்ளார வச்சிடலாம். வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
நல்லா டைட்டாக இருக்கிற மூடியை வச்சு கரெக்டாக வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுருக்கணும். அடிக்கடிக்கு நடுவில் திறந்து பார்க்கக்கூடாது. நாற்பது நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துக்கலாம். முந்திரியும் பாதாமும் வச்சுருக்குறேங்க. ஸ்டார்டிங்கில் சொல்லும்போது முந்திரியும் ஏலக்காவும் சொல்லிட்டேன், சாரிங்க. கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது இப்போ குச்சி வச்சு பார்க்கலாம். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டாமல் வந்திருக்குங்க, வெந்துருச்சுங்க. சூப்பராக நல்லா வாசனையாக நல்லா இருக்குது.
இருக்கட்டும்.
ஓகே, கேக் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது வெளியில் எடுத்துடலாம். கத்தியில் நல்லா இதை வந்து கொஞ்சம் எடுத்து விடணும்.